ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா சப்பாத்தி எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். கைவலிக்க மாவு பிசையணும்னா தேவையில்லை, டக்குன்னு 5 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். இந்த வீடியோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. சப்பாத்தியை சாஃப்டா ஈஸியான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில் 1 கப் அளவுக்கு தண்ணி சூடு பண்ணிக்கலாங்க. நான் 1.5 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். 1 கப்பு தண்ணி சூடு பண்ணிக்கலாம், கரெக்டாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, நல்லா கரையட்டும். தண்ணி நல்லா கொதிக்கட்டுங்க. கோதுமை மாவு இதில் சேர்த்து கலக்கிக்கலாம். பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. உப்பு போட்டிருந்தோம், அது கரைஞ்சிருச்சு. இப்போ இதில் கோதுமை மாவு சேர்த்து கரைச்சிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக மாவு
மாவை போட்டு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, கட்டி விழுவாம. அடுப்பை வந்து மிதமான தீயிலே வச்சு கிண்டிக்கோங்க. இது பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாங்க, ரொம்பவே ஈஸி தான். மாவு பிசைஞ்சு கஷ்டப்படணும்லாம் இல்லை. எனக்கு கரெக்டாக ஆயிடுச்சுங்க. 1.5 கப்பு கோதுமை மாவு, 1 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் இலக்கமாக இருக்குது. இது கை வச்சு பிசைஞ்சா கரெக்டாயிரும். இப்போ நல்லா இது மாதிரி கிண்டி விட்டு மூடி போட்டு வைங்க, கொஞ்சம் சூடு ஆறட்டும். ஓப்பன் பண்ணி பார்த்துருவோங்க. சூடு ஆறிடுச்சு. கை வச்சு நல்லா இது மாதிரி பிசைஞ்சுக்கலாம். மாவு நல்லா அந்த சூட்லேயே இருக்கும், நல்லா வெந்துருச்சு, சாஃப்ட் ஆயிடுச்சு. மாவு வந்து ஊற வைக்கணும்னா இல்லைங்க, உடனே இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சதுக்கப்புறம் உடனேமே சப்பாத்தி போட்டு எடுத்துடலாம். மாவு பிசைறதை மட்டும் நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. பாருங்க, கரெக்டாக இருக்குது. தண்ணிலாம் கரெக்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கே வந்துருச்சு பாருங்க. பாருங்க, நல்லா பிசைஞ்சாச்சு. மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. எண்ணெய்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுத்துடலாம். இப்போ சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துடலாம். அப்போதான் வந்து அந்த உருண்டை வந்து பிடிக்காது. இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து மாவு சப்பாத்திக்கு பிசையும் போது கொஞ்சம் தண்ணியாக பிசைஞ்சிருவாங்க, அப்புறம் சப்பாத்தியே வராது, பிடிச்சிக்கிட்டு வரும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்பவே ஈஸிங்க. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
சப்பாத்தியை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பண்ணுவாங்க. மாவு பிசையும் போது சர்க்கரை கலப்பாங்க, ஒரு சிலர் ரவை கலப்பாங்க, பால் கலந்து பண்ணுவாங்க. இதுவும் ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. இந்த மாதிரி தேய்ச்சதுக்கு அப்புறமேலு ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி எடுத்துக்கலாம். எடுத்து இந்த மாதிரி சேஃப் கட் பண்ணிக்குவோம். வச்சு இந்த மாதிரி அழுத்தம் கொடுங்க. பாருங்க, ரவுண்ட் சேஃபில் கட் ஆயிடுச்சு. மீதம் உள்ளதை வந்து எடுத்துடலாம். மறுபடியும் சப்பாத்தியாக தேய்ச்சி எடுத்துக்குவோம். இப்போ தோசை தவா நல்லா சூடாயிருச்சு. எண்ணெய்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாங்க, போட்டு எடுத்துருவோம். ரொம்பவே சாஃப்டாக வருங்க. பாருங்க, நல்லா உப்பி வருது. நல்லாவும் வெந்துருச்சு பாருங்க. சப்பாத்தி பாருங்க எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. இது சைடிஷாக நான் இன்றைக்கி தக்காளி தொக்கு பண்ணியிருக்கேன். பாருங்க எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. கொஞ்சம் கூட எண்ணெயும் சேர்க்கவே இல்லை. மாவு பிசைஞ்சு கை வலிக்கணுங்கிறதும் இல்லை. ஒரு சப்பாத்தி சாப்பிட்றவங்க 2 சப்பாத்தி சாப்பிடுவாங்கங்க. அவ்வளோதாங்க. ஒரு சூப்பரான ரெசிபியோட மீண்டும் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.